அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்கும் இடையிலான மோதல் என்ன நடக்கும்? அமெரிக்க அதிபர் தேர்தல் வரை இணை பிரியா நண்பர்களாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் தற்போது நேருக்கு நேர் எதிரியாக மாறியிருக்கின்றனர். இதனால் பொருளாதார ரீதியாக எலானுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் எலான் மஸ்க் நிறுவனத்திற்கான அரசு ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டால், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தை தரமாட்டேன் என மிரட்டி இருக்கிறார் எலான். மெக்சிகோ எல்லையில் சுவர் கட்டும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த மசோதாவை எலான் மஸ்க் கடுமையான விமர்சித்தார். இதனால் கோபமடைந்த ட்ரம்ப், எலானுக்கு வழங்கப்படும் அரசு ஒப்பந்தங்கள் மானியங்கள் நிறுத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்க் நிறுவனத்திற்கு வழங்கும் பல்லாயிரம் கோடி ரூபாய் மானியத்தை நிறுத்தினால் அரசுக்கு செலவு குறையும் என கூறினார். ஒப்பந்தங்களை ரத்து செய்தால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் டிராகன் விண்கலத்தை பயன்பாட்டில் இருந்து நீக்கும் என கூறியிருக்கிறார். தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்புவதற்கு டிராகன் விண்கலம் தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே மோதல் காரணமாக எலான் நிறுவன பங்குகள் கடுமையாக சரிந்தது. குறிப்பாக டெஸ்லாவின் மின்சார கார் நிறுவனத்தின் பங்குகள் கடுமையாக சரிந்துள்ளது.